தக்காளி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய். சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், தக்காளி. எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வெண்டைக்காய் தக்காளி புளிக்குழம்பு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சட்டி எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கறி லீஃபு அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். புளி நல்லா இந்த அளவு வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கினதும், தக்காளி லைட்டாக வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதக்கிக்கோங்க கொஞ்ச நேரம். ஒரு ஒரு நிமிஷம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
Mommy, look, a tree. Mom.
இது கொஞ்சம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமாடி? இதோட அந்த பிசு பிசு தன்மை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் இதை மூடி போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம். பிசு பிசுப்பு தன்மை போயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான மசாலா எல்லாம் போட்டுக்குவோம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி, இதை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. திக்காக வேணும்னா கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும், குழம்பா வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2-3 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு கொதி வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. ஒரு கொதி வந்துருச்சு. இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இனி வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்க்குறது எப்படின்னா, இந்த வெண்டைக்காய் எடுத்து இதை இப்படி நசுக்கி பார்த்தா இப்படி ஆகணும். எல்லாம் கொஞ்சம் கூட வேகணும். இனி ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க, வேக வச்சுக்கோங்க. அதை இப்படி நசுக்கி பார்த்தா நல்ல இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவு நல்லா வெந்துடணும். இனிதான் சாதத்துக்கு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு வெண்டைக்காய் தக்காளி புளிக்குழம்பு. இனி சால்ட் இல்லைன்னா தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க.
Mommy, mommy, mommy.
S, என்ன மாமி?
Don't put me to bed.
என்ன மாமியா?
Mommy.
O,
I don't do dog.
இவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, தக்காளி வெண்டைக்காய் தக்காளி புளிக்குழம்பு ஈஸி அண்ட் டேஸ்டிங்க. இதோட இதே அது குழையவும் கூடாது, பார்க்க முழுசு முழுசாக இருக்கணும். ஆனால் சோற்றுல பிசையும் போது அப்படியே சாஃப்டாக போகணும். அதுதான் இதோட மெயின் இது. இந்த மாதிரி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.